ராமானுஜத்தை ஈடுபடுத்தினதோடு நிக்கலையா அந்த நெஞ்சு, அது என்ன பண்ணிடுதான், ராமானுஜ முனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையார் அடிக்கீழ் என்னை சேர்த்ததற்கே. அதை விட இன்னும் பண்பட்ட நிலைன்னு ராமானுஜருடைய தாசர்களுக்கெல்லாம் தாசனாக ஆக்கினாயே. எப்பேற்பட்ட தாசர்னா ராமானுஜ முனிக்கு, இந்த ராமானுஜருக்கு அன்பு செய்யும், அன்பு செய்யும்னா பக்தி செய்யக்கூடியன்னு அர்த்தம். அப்ப ராமானுஜ முனிக்கு அன்பு செய்யும், ராமானுஜரிடத்திலே பக்தியில் ஈடுபடக்கூடியவரான சீரிய பேரு உடையார். பேருனா லட்சியம்னு அர்த்தம். சீரிய பேருனா மிக உயர்ந்த லட்சியம். வாழ்க்கையில மிக உயர்ந்த லட்சியம் என்னன்னா ராமானுஜ முனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேரு. ராமானுஜரிடத்தில் பக்தியில ஈடுபடுகிறோமே, இதுதான் வாழ்க்கையின் சிறந்த லட்சியம் என்று உடையார் கொண்டவர்கள். அது யாருன்னா வியாக்கியானத்திலே அவர்தான் கூரத்தாழ்வான் என்று காட்டியிருக்கிறார்கள். அப்ப ராமானுஜ முனிக்கு அன்பு செய்யும், ராமானுஜர்ட்ட பக்தியில் ஈடுபடுகிறோமே, அதுவே சீரிய பேரு. என் வாழ்க்கையின் மிகச்சிறந்த பேரு லட்சியம் என்றால் ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ணுவது, அவர்கிட்ட பக்தியில் ஈடுபடுவது என்று உடையார் கொள்கை கொண்டவர், கொள்கை உடையவர் யாருன்னா கூரத்தாழ்வான். வேறு யாரு? அந்த கூரத்தாழ்வான் சீரிய பேருடையார் இருக்கிறாரே, அந்த கூரத்தாழ்வானுடைய அடிக்கீழ் திருவடிக்கு கீழே என்னை, இவ்வளவு தாழ்ந்தவனான என்னை, இந்த இடத்துல என்னைங்கிறதுக்கு கொஞ்சம் ஆழ்ந்த அர்த்தம் இருக்கு. என்ன போய் அப்படி சொல்லுவோம் இல்லையா, என்ன சார் என்ன போய் அப்படி சொல்லிட்டீங்களான்னு கேட்போம் இல்லையா? அது போல கூரத்தாழ்வான் யாருன்னா ராமானுஜ முனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையார், ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ணுவதே வாழ்வின் உயர்ந்த லட்சியம்னு இருப்பவர். அந்த கூரத்தாழ்வானுடைய அடிக்கீழ் திருவடிக்கு கீழே யார் வந்து உட்கார்ந்திருக்காருன்னா என்னை இவ்வளவு தாழ்ந்தவனான அடியனுக்கு தகுதியே இல்லை என்று சொல்லக்கூடிய அடியனுக்கு கூட அடிக்கீழ் கூரத்தாழ்வானுடைய திருவடிக்கு கீழே என்னை சேர்த்ததற்கே, என்னை கொண்டு போய் சேர்த்து விட்டாயே மனமே. அப்ப இந்த மனசை என்ன பண்ணிடுத்து, வெறும் ராமானுஜதாசன்னு கூட ஆக்கல, ராமானுஜருக்கு யாரெல்லாம் அடியார்கள் இருக்கிறார்களோ கூரத்தாழ்வானை போல இருக்கக்கூடிய எல்லா ராமானுஜதாசர்களுக்குமே அடியேன் அடியவன் ஆக்கினாய். அதுல விசேஷமா இவருக்கு என்ன அனுகிரகம்னா, கூரத்தாழ்வானுக்குத்தானே சிஷ்யரானார் திருவரங்க தமுதனார். ஆகையினால கூரத்தாழ்வானுடைய ரெண்டு திருவடிகளையும் அடியனுடைய தலைக்கு மேலேயே பதிக்க வைத்து இப்படி ஒரு காரியம் பண்ணி கொடுத்தாயே, அடிக்கீழ் கூரத்தாழ்வான் திருவடிக்கு கீழே என்னை எவ்வளவு தாழ்ந்தவனான அடியேனை சேர்த்ததற்கே, இப்படி சேர்த்து வைத்து கூரத்தாழ்வானுடைய திரு அடிக்கும் என்னுடைய தலைக்கும் ஒரு சம்பந்தத்தை கொடுத்தாயே நெஞ்சே, உன்னை எப்படி வணங்கினாலும் தகும் தர்.